வணக்கம் நண்பர்களே, முந்தைய பதிவில் அழைத்தாலும் போகக்கூடாத ஏழு இடங்கள் பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொண்டேன். அந்த வீடியோவை பார்க்கவில்லை என்றால் அதை பார்த்துவிட்டு வந்து இந்த பதிவை பாருங்க. இன்னும் சுவாரஸ்யமாக அனுபவிக்க முடியும். ஏற்கனவே பார்த்தவர்களுக்கு இது தொடர்ச்சியாக இன்னும் சுவாரஸ்யமாகவும் இருக்கும். இப்போ இந்த பதிவில் அதற்கு மாறாக அழைக்காவிட்டாலும் போக வேண்டிய ஏழு இடங்கள் பற்றி பேசப் போகிறோம். அடுத்த அத்தியாயத்தில் ஆச்சாரிய சாணக்கியர் சந்திரகுப்தரிடம் கூறுகிறார், ஏ சந்திரகுப்தா, கடந்த முறை நான் உனக்கு ஏழு இடங்களை பற்றி சொன்னேன். அங்கு அழைத்தாலும் கூட நீ போகக்கூடாது, தவறுதலாகவும் ஒருபோதும் செல்லக்கூடாது. ஆனால் இன்று யாரும் உன்னை அழைக்கவில்லை என்றாலும் நீ செல்வது உனது கடமை மற்றும் உனது தர்மம். இந்த இடங்களுக்கு எப்படியாவது செல்ல வேண்டும். அங்கு கலந்து கொள்வது உனக்கு மிகவும் அவசியம். இந்த ஏழு இடங்களுக்கு அழைப்பில்லாமல் கண்டிப்பாக செல்ல வேண்டும். இன்று நான் உனக்கு இந்த விஷயங்களை பற்றிய அறிவையும் விளக்கத்தையும் தருகிறேன். இந்த விஷயங்கள் உன் வாழ்நாள் முழுவதும் உனக்கு பயன்படும். எனவே என் வார்த்தைகளை கவனமாக கேள், ஏனெனில் அவை விலைமதிப்பற்றவை. நான் உங்களுக்காக Chankya Niti-யையும் வாழ்க்கை நீதியையும் அடிப்படையாக கொண்ட ஊக்கமளிக்கும் மற்றும் அறிவூட்டும் விஷயங்களை கொண்டு வருகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் முதலில் Chankya Niti என்று கமெண்ட்ல போடுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதனால் நாங்கள் பதிவிடும் ஒவ்வொரு புதிய வீடியோவும் முதலில் உங்களை வந்தடையும். மேலும் மணி ஐக்கானை அழுத்த மறக்காதீர்கள். சரி, இன்றைய வீடியோவை தொடங்குவோம். முதலிடம், சகோதரன் அல்லது நண்பரின் மகளின் திருமணம். ஏ சந்திரகுப்தா, உனக்கு தெரியுமா, சகோதரனும் நண்பனும் வாழ்க்கையில் நமது சொந்தமானவர்கள். சகோதரன் பிறப்பால் இரத்த உறவால் உன்னுடன் இணைந்தவன். ஆனால் நண்பன் நீ உனது நடத்தை, உனது குணம் மற்றும் உனது பாசத்தால் உனதாக்கிக் கொள்பவன். இதனால்தான் நட்பு என்ற பிணைப்பு சில நேரங்களில் இரத்த உறவுகளை விட ஆழமாகவும் நிலையானதாகவும் மாறுகிறது. இப்போது யோசித்துப்பார், ஒரு சகோதரன் அல்லது நண்பனின் மகளின் திருமணம் நடக்கும்போது நீ அங்கு போகாமல் இருப்பது சரியா? அவர்கள் உனக்கு அழைப்பிதழ் அனுப்பியிருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி. இது ஒரு சமூக நிகழ்ச்சி மட்டுமல்ல, இது தர்மம், பாரம்பரியம் மற்றும் சடங்குகளால் நிறைந்த ஒரு யாகம். சாஸ்திரங்களில் கன்யாதானம் மிக உயர்ந்த தானமாக கருதப்படுகிறது. ஒரு மனிதன் எவ்வளவு சொத்துக்களை தானம் செய்தாலும், எண்ணற்ற மாடுகளை தானம் செய்தாலும், கன்யாதானத்தின் முக்கியத்துவம் மிக உயர்ந்தது என்று கூறப்படுகிறது. ஏனெனில் இது ஒரு தானம் மட்டுமல்ல, ஒரு குடும்பத்தின் சடங்குகளின் மற்றும் மரியாதையின் சின்னம். ஒரு சகோதரன் அல்லது நண்பன் தனது மகளை அனுப்பும்போது அவனது இதயத்தில் பல உணர்வுகள் எழுகின்றன. பெருமை, வலி, அன்பு மற்றும் நம்பிக்கை. இப்படிப்பட்ட நேரத்தில் உனது இருப்பு அவனது மனதிற்கு வலிமையை கொடுக்கிறது. ஏ சந்திரகுப்தா, நினைவில் கொள், ஒரு மனிதன் வாழ்க்கையில் தனியாக வாழ முடியாது. இன்பமும் துன்பமும் பகிர்ந்து கொள்ளப்படும் போதுதான் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாகிறது. நீ அழைப்பின்றி சகோதரன் அல்லது நண்பனின் மகளின் திருமணத்திற்கு செல்லும் போது உனது அன்பு வெறும் வார்த்தைகளில் இல்லை, செயல்களிலும் வாழ்கிறது என்பதை காட்டுகிறது.
உனது இந்த இருப்பு அந்த குடும்பத்திற்கு ஒரு ஆறுதலாக அமைகிறது. யோசித்துப்பார், சில காரணங்களால் உனக்கும் நண்பனுக்கும் இடையே பேசாமல் இருந்தால் அல்லது சகோதரனிடமிருந்து தூரம் இருந்தால் அதன் அர்த்தம் அவர்களின் மிக முக்கியமான நிகழ்விலும் நீ கலந்து கொள்ள மாட்டாய் என்பதா? இல்லை, கண்டிப்பாக இல்லை. அந்த தருணத்தில் அனைத்து கருத்து வேறுபாடுகளையும் மறந்து நீ அங்கு செல்ல வேண்டும். ஏனெனில் மகளின் திருமணம் அவளுடையது மட்டுமல்ல, முழு குடும்பத்தின் மற்றும் சமூகத்தின் ஒரு கொண்டாட்டம், ஒரு பாசம் மற்றும் நம்பிக்கையின் சின்னம். நீ அழைப்பின்றி கூட திருமணத்திற்கு செல்லும் போது அந்த குடும்பத்தின் இன்ப துன்பங்களை நீ உண்மையிலேயே உன்னுடையதாக கருதுகிறாய் என்ற செய்தி செல்கிறது. இந்த நம்பிக்கை உறவுகளுக்கு ஆழத்தை கொடுக்கிறது. சமூகத்திலும் சுயநலமில்லாமல் மற்றவர்களுடன் யார் நிற்கிறார்கள் என்பது பார்க்கப்படுகிறது. இரண்டு, பூக ஒற்றுமையின் செய்தி. திருமணம் என்பது இரண்டு நபர்களின் மட்டுமல்ல, இரண்டு குடும்பங்களின் இணைவு. நீ அங்கு செல்லும் போது அது சமூக ஒற்றுமையை வலுப்படுத்துகிறது. உனது இருப்பு இந்த சமூகத்தில் யாரும் தனியாக இல்லை என்ற உணர்வை மக்களுக்கு ஏற்படுத்துகிறது. மூன்று, தர்மம் மற்றும் புண்ணியத்தின் வாய்ப்பு. சாஸ்திரங்களில் திருமண விழாவில் கலந்து கொள்வது புண்ணியமான செயல் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் திருமணம் ஒரு யாகம் மற்றும் யாகத்தில் கலந்து கொள்வதன் மூலம் மனிதன் புண்ணியத்தை சம்பாதிக்கிறான். ஏ சந்திரகுப்தா, உனது இருப்பு வெறும் சம்பிரதாயமாக இருக்கும் என்றோம் என்று நினைக்காதே. இல்லை, அங்கு உனது இருப்பு அந்த குடும்பத்திற்கு ஒரு ஆசீர்வாதத்தைப் போல இருக்கும். நீ வேண்டுமானால் ஒரு சிறிய பரிசை உன்னுடன் எடுத்துச் செல், அல்லது வெறும் உனது வாழ்த்துக்களை எடுத்துச் செல். ஆனால் உனது இருப்பே மிகப்பெரிய பரிசாக இருக்கும். வரமாலை இடப்படும் போது, கன்னியாதானம் நடக்கும்போது, விடைபெறும் உணர்ச்சி பூர்வமான தருணம் வரும்போது அந்த குடும்பத்தின் கண்கள் தங்கள் சொந்தமானவர்களை தேடும். அவர்கள் உன்னை அங்கு பார்த்தால் அவர்களின் இதயத்திற்கு உண்மையான ஆறுதல் கிடைக்கும். தங்கள் சொந்தமானவர்களின் சுப காரியங்களில் கலந்து கொள்வதே உண்மையான தர்மம். தனது சொந்தமானவர்களின் இன்ப துன்பங்களில் இல்லாதவன் வாழ்க்கையில் ஒருபோதும் உண்மையான மரியாதையை பெறமாட்டான். அதனால் உனது தர்மம் என்னவென்றால், ஒரு சகோதரன் அல்லது நண்பனின் மகளுக்கு திருமணம் நடக்கும்போது நீ அழைப்பில்லாமல் கூட அங்கு செல்ல வேண்டும். இது உனது கடமை மட்டுமல்ல, உனது வாழ்க்கையின் பெருமையும் கூட. இரண்டாவது இடம், குருவின் வீடு. ஏ சந்திரகுப்தா, கேள். மனித வாழ்க்கையில் மிகப்பெரிய வரம் எதுவென்றால் அது குரு. தாய் உனக்கு பிறப்பு கொடுக்கிறாள், தந்தை உன்னை வளர்க்கிறார். ஆனால் குரு உனக்கு ஆத்ம ஞானத்தை அளிக்கிறார். குருவே உன்னை இருளிலிருந்து ஒளிக்கு அழைத்துச் செல்கிறார். இதனால்தான் குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வர, குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது குருவே ஞானத்தை படைக்கும் பிரம்மா, குருவே ஞானத்தை காக்கும் விஷ்ணு, குருவே அறியாமையை அழிக்கும் மகேஸ்வரன். அத்தகைய குரு உண்மையில் கடவுளின் வடிவம்.
ஏ சந்திரகுப்தா, அதனால் நீ குருவின் வீடு நீ அழைப்பின்றி கூட செல்லக்கூடிய இடம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அங்கு செல்வது உனது கடமை. ஏனெனில் குருவின் வீட்டு வாசல் எப்போதும் சீடனுக்காக திறந்திருக்கும். குருவின் வீடு என்பது வெறும் நான்கு சுவர்களாலான வீடு அல்ல. அது அறிவின் ஆலயம். அது ஒரு புனித யாத்திரை. அது ஒரு இடம். அங்கு அமர்ந்து சீடனின் வாழ்க்கையில் புதிய சடங்குகள், புதிய எண்ணங்கள் மற்றும் புதிய திசை ஆகியவை உருவாகின்றன. குருவின் வீடு என்பது உனக்கு சாஸ்திர விஷயங்கள் மட்டுமல்ல, வாழ்க்கை வாழும் முறையும் கற்றுக் கொடுக்கப்படும் இடம். உனக்கு புத்தகங்களின் அறிவு மட்டுமல்ல, நடத்தை மற்றும் குணம் பற்றிய அறிவும் கிடைக்கிறது. உனக்கு வெறும் வார்த்தைகள் கொடுக்கப்படவில்லை, மாறாக வார்த்தைகளில் மறைந்திருக்கும் உண்மையும் உணர வைக்கப்படுகிறது. எனவே ஏ சந்திரகுப்தா, நீ ஒரு உண்மையான சீடனானால் குருவின் வீட்டிற்குச் செல்வது உனக்கு ஒரு கடமை மட்டுமல்ல, ஒரு அதிர்ஷ்டமும் கூட. சாஸ்திரங்களில் ஒரு சீடன் தனது குருவுக்கு சேவை செய்தால், அவரது வார்த்தைகளை கேட்டால் மற்றும் அவரது பாதங்களில் பணிவுடன் அமர்ந்தால் அவனது வாழ்க்கை நிச்சயமாக வெற்றி பெறும் என்று கூறப்பட்டுள்ளது. குருவின் வீட்டிற்குச் செல்வதன் மூலம் நீ அவர்களின் ஞானத்திற்கு பசியுள்ளவன் என்பதை காட்டுகிறாய். நீ அவர்களின் ஆசீர்வாதத்திற்கு தாகத்துடன் இருக்கிறாய். அவர்களின் அருகாமையில் இருந்து உனது மனதை சுத்தம் செய்ய விரும்புகிறாய். அழைப்பின்றி குருவின் வீட்டிற்குச் செல்வது உனக்கும் அவருக்கும் இடையிலான உறவு வெறும் சம்பிரதாயமானதல்ல, ஆன்மீகமானது என்பதை காட்டுகிறது. சந்திரகுப்தா, உனது வெற்றியின் மூல காரணம் என்னவென்று உனக்கு தெரியுமா? அது உனது வீரம் அல்ல, உனது ஆண்மை மட்டுமல்ல, உனது குருவுக்கு நீ கொண்டிருந்த அர்ப்பணிப்புதான். நீ சிறியவனாக இருந்தபோது உனது வாழ்க்கைக்கு எந்த திசையும் இல்லை. நீ வெறும் ஒரு சாதாரண சிறுவன். ஆனால் நீ அருகில் வந்து கல்வி கற்கத் தொடங்கிய போதுதான் உனது வாழ்க்கையின் திசை மாறியது. உனக்குள் மறைந்திருந்த பேரரசன் விழித்துக் கொண்டான். நீ கல்வி கற்காமல் இருந்திருந்தால் இன்று வரலாறு உன்னை பேரரசர் சந்திரகுப்த மௌரியர் என்ற பெயரில் அறிந்திருக்காது. இது குருவின் வீடே வெற்றியின் வாசல் என்பதற்கு ஒரு சான்றாகும். குருவின் வீட்டிற்கு தொடர்ந்து செல்வது சீடனின் வாழ்க்கைக்கு ஒரு புதிய திசையை கொடுக்கிறது. அங்கு கிடைத்த கல்வி புத்தகங்களில் மட்டுமே நின்று விடுவதில்லை, மாறாக வாழ்க்கையின் ஒவ்வொரு முடிவிலும் உதவியாக இருக்கும். குருவுக்கு மரியாதை மற்றும் நன்றியுணர்வை வெளிப்படுத்துவது சீடனின் தர்மம். குருவின் வீட்டிற்கு சென்று அவரது பாதங்களில் அமர்வது நீ அவரது உபகாரங்களை உணர்ந்துள்ளாய் என்பதை காட்டுகிறது. குருவின் வீடு வெறும் பௌதீக அறிவை மட்டுமல்ல, ஆன்மீக அமைதியையும் ஆன்ம ஞானத்தையும் கூட கொடுக்கிறது. ஒரு சீடன் குருவின் வீட்டில் அமரும்போது அவனது மனம் தூய்மை அடைகிறது மற்றும் அவனது ஆன்மா ஒளிமயமாகிறது. சந்திரகுப்தா, நீ குருவின் வீட்டுக்குச் செல்லும் போது பணிவு மற்றும் பக்தியுடன் செல். வெறும் கையுடன் செல்லாதே. அது ஒரு சாதாரண பொருளாக இருந்தாலும் குருவுக்கு அர்ப்பணம் செய். குருவுக்கு பொருளின் தேவையில்லை, ஆனால் உனது உணர்வுகளின் தேவை உள்ளது. குருவின் பாதங்களில் அமர்ந்து அவரது வார்த்தைகளை மனதில் ஏற்றுக்கொள். அவரது வீட்டில் ஏதேனும் வேலை செய்யும் போது சேவை மனப்பான்மை வைத்திரு. அந்த சேவையே உனக்கு ஒரு வரமாக மாறும். ஒரு சீடன் தினமும் தனது குருவின் வீட்டுக்குச் செல்வான் என்று கூறப்படுகிறது. சில சமயம் அவன் ஒரு தானியத்தை எடுத்துச் செல்வான், சில சமயம் ஒரு குடம் தண்ணீரை எடுத்துச் செல்வான்.
குரு அவனிடம் கேட்டார், மகனே, நீ ஏன் தினமும் வருகிறாய்? இங்கு உனக்கு ஏதாவது சிறப்பு கல்வி கிடைக்கிறதா? சீடன் பணிவுடன் பதிலளித்தான், குருதேவா, நீங்கள் விரும்பும் போதெல்லாம் கல்வி கொடுக்கிறீர்கள். ஆனால் நான் உங்கள் வீட்டிற்கு வருவது நான் உங்கள் அருகில் இருக்கிறேன், உங்கள் பாதங்களில் அமர்ந்துள்ளேன் என்ற அனுபவம் எனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இந்த அனுபவமே எனக்கு மிகப்பெரிய ஞானம். குரு அந்த சீடனை ஆசீர்வதித்து, மகனே, இந்த உணர்வே உன்னை வாழ்க்கையில் பெரியவனாக்கும் என்றார். ஏ சந்திரகுப்தா, ஆச்சாரிய சாணக்கியர் கூறுகிறார், குருவினிடம் தெய்வங்களை விடவும் சிறந்தது. வாழ்க்கையில் சரியான குரு கிடைத்து சீடன் அவரது அடைக்கலத்தில் இருந்தால் அவன் ஏழையாகவோ தெரியாதவனாகவோ இருந்தாலும் ஒரு நாள் பெரியவனாக ஆவான். மூன்றாவது இடம் சத்சங்கம் நடக்கும் இடம். ஆச்சாரிய சாணக்கியர் கூறினார், ஏ சந்திரகுப்தா, வாழ்க்கையில் ஒரு இடம் உள்ளது. அங்கு காலடி வைப்பது ஒருபோதும் வீண் போகாது. அது சத்சங்கம் நடக்கும் இடம். அங்கு கடவுளின் பஜனை நடக்கும், சாஸ்திரங்கள் வாசிக்கப்படும், துறவிகளின் நட்பு இருக்கும். அங்கு நீ அழைக்கப்படாமல் கூட கண்டிப்பாக செல்ல வேண்டும். இந்த இடம் உனது மனம், ஆன்மா மற்றும் முழு வாழ்க்கைக்கும் ஒரு புதிய திசையை கொடுக்கிறது. சத்சங்கம் என்றால் உண்மையின் நட்பு. நீ கடவுளின் பெயர், அவரது பஜனைகள் மற்றும் அவரது கதைகளுக்கு மத்தியில் அமரும்போது உனக்குள் இருக்கும் அழுக்குகள் தானாகவே கழுவப்படுகின்றன. அழுக்கு நீரில் மூழ்கினால் உடல் அசுத்தமாவது போல சத்சங்கத்தில் அமர்வதால் ஆன்மா தூய்மையடைகிறது. சாஸ்திரங்களில் சத்சங்கத்துவ நிசங்கத்துவம், நிசங்கத்துவம் நிர்முகத்துவம், நிர்முகத்துவம் நிச்சலத்துவம், நிச்சலத்துவம் ஜீவன் முக்திகன் என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது சத்சங்கத்தால் பந்தம் விலகுகிறது, பந்தம் விலகுவதால் விவேகம் விழித்தெழுகிறது, விவேகத்தால் ஆன்மா நிலையாகிறது மற்றும் நிலையால் மோட்சம் கிடைக்கிறது. ஏ சந்திரகுப்தா, சத்சங்கம் என்பது வெறும் பஜனை கீர்த்தனைகளை கேட்பது மட்டுமல்ல. இது ஆன்மாவிற்கு கண்ணாடியை காட்டுவது போன்றது. அங்கு நீ மற்றவர்களின் அனுபவங்களிலிருந்து கற்றுக்கொள்கிறாய், உனது தவறுகளை அடையாளம் காண்கிறாய் மற்றும் கடவுள் மீது அன்பை வளர்த்துக் கொள்கிறாய். சத்சங்கம் என்பது மனிதனின் மறைந்திருக்கும் பக்தி வெளிவரும் இடம். ஒரு விளக்கு இருளை நீக்குவது போல சத்சங்கம் அறியாமையை நீக்குகிறது. வாழ்க்கையில் இதன் நேரடி பயன்பாடு என்னவென்றால், உனது மனம் அமைதியற்று இருக்கும் போதெல்லாம், வாழ்க்கையில் பாதை தெளிவாக இல்லாத போதெல்லாம் நீ சத்சங்கத்திற்கு செல்ல வேண்டும். அங்குள்ள வார்த்தைகள், அங்குள்ள பஜனைகள் மற்றும் அங்குள்ள சூழல் உனக்கு உள்ளிருந்து வலிமையை கொடுக்கும். சத்சங்கத்திற்கு அழைப்பின்றி செல்வது உனது நம்பிக்கை மற்றும் பக்தியின் சான்றாகும். இது உனது மனதில் கடவுள் மீது அன்பு உள்ளது என்பதை காட்டுகிறது. இது சமூகத்திற்கும் உனது ஈடுபாடு தர்மம் மற்றும் நீதி பக்கம் உள்ளது என்ற செய்தியை கொடுக்கிறது. சத்சங்கம் உனக்கு பொறுமை, பொறுமை மற்றும் கருணையை கற்றுக் கொடுக்கிறது. மேலும் மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், சத்சங்கம் இந்த உலகம் நிலையற்றது, ஆனால் கடவுள் நித்தியமானவர் என்பதை உனக்கு நினைவூட்டுகிறது.
நான்காவது இடம் தாய் தந்தையின் வீடு. ஆச்சாரிய சாணக்கியர் மேலும் கூறினார், ஏ சந்திரகுப்தா, இந்த உலகில் தாய் தந்தையே மிக உயர்ந்த தெய்வங்கள். அவர்களின் வீடு மிக புனிதமான இடம். அங்கு அழைப்பின்றி அடிக்கடி செல்ல வேண்டும். ஏனெனில் தாய் தந்தையின் வீடே உனது இருப்பு தொடங்கிய வாசல். சாஸ்திரங்களில் மாத்ரு தேவோ பவ பித்ரு தேவோ பவ என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது தாயை தெய்வமாக நினை, தந்தையை தெய்வமாக நினை. தாய் தந்தையின் பாதங்களில் சொர்க்கம் உள்ளது. அவர்கள் உனது முதல் குரு. அவர்கள் உனக்கு வாழ்க்கை கொடுத்தார்கள், சடங்குகளை கொடுத்தார்கள், கல்வி கொடுத்தார்கள் மற்றும் கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றினார்கள். தாய் தந்தையின் வீட்டிற்கு செல்வது வெறும் ஒரு சமூக கடமை அல்ல, இது ஆன்மீக கடமையும் கூட. அங்கு செல்வதால் உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கிறது மற்றும் ஆசீர்வாதத்தால் வாழ்க்கையின் ஒவ்வொரு கஷ்டமும் எளிதாகிறது. தாய் தந்தையின் வீட்டிற்கு அழைப்பின்றி செல்வது உனது இதயத்தில் அவர்களுக்கு மரியாதை மற்றும் நன்றியுணர்வு உள்ளது என்பதை காட்டுகிறது. வாழ்க்கையின் ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னும் தாய் தந்தையின் ஆசீர்வாதம் உள்ளது. அவர்களின் ஆசீர்வாதம் இல்லை என்றால் எந்த வெற்றியும் முழுமையடையாது. அதனால்தான் ஜனனி ஜென்மபூமிஷ சுவர்காதபி கரியசி என்று கூறப்பட்டுள்ளது. தாய் மற்றும் பிறந்த இடம் சொர்க்கத்தை விடவும் பெரியது. அதனால் ஏ சந்திரகுப்தா, எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் தாய் தந்தையின் வீட்டிற்கு அடிக்கடி செல். அவர்களின் பாதங்களை தொடு, அவர்களுக்கு சேவை செய் மற்றும் அவர்களிடமிருந்து ஆசீர்வாதம் பெறு. இது உனது தர்மமும் கூட மற்றும் நீதியும் கூட. ஐந்தாவது இடம் மாமனார் மாமியார் வீடு. ஆச்சாரிய சாணக்கியர் மீண்டும் கூறினார், ஏ சந்திரகுப்தா, திருமணம் என்பது இரண்டு நபர்களின் மட்டுமல்ல, இரண்டு குடும்பங்களின் இணைவு. திருமணத்திற்கு பிறகு மாமனார் மாமியார் வீடு உனது இரண்டாவது வீடு. அங்கு அழைப்பின்றி செல்வது உனது கடமை. மாமனார் மாமியார் உனது மனைவியின் தாய் தந்தை. நீ அவர்களுக்கு மரியாதை கொடுத்தால் இந்த உறவு இன்னும் ஆழமாகும். சாஸ்திரங்களில் திருமணத்தால் உருவான உறவும் இரத்த உறவைப் போல புனிதமானது என்று கூறப்பட்டுள்ளது. எனவே மாமனார் மாமியார் வீடு வெறும் சம்பிரதாயமானதல்ல, அதுவும் உனது சொந்த வீடுதான். ஏ சந்திரகுப்தா, நீ மாமனார் மாமியார் வீட்டுக்கு அழைப்பின்றி செல்லும் போது உனது மனதில் அவர்களுக்கு மரியாதை மற்றும் சொந்தமான உணர்வு உள்ளது என்பதை காட்டுகிறது. இது உறவுகளை வலுப்படுத்துகிறது மற்றும் குடும்பத்தில் ஒற்றுமையை கொண்டு வருகிறது. அதனாலதான் ஏ சந்திரகுப்தா, மாமனார் மாமியார் வீட்டுக்கு அழைப்பின்றி கண்டிப்பாக செல். அவர்களுக்கு சேவை செய். அவர்களின் பேச்சை கேள் மற்றும் அவர்களின் இதயத்தை வென்றுவிடு. இது உனது குடும்ப வாழ்க்கையின் பலத்தின் வேர். ஆறாவது இடம் உனது தாய் மாமாவின் வீடு. ஆச்சாரியர் கூறினார், ஏ சந்திரகுப்தா, தாய் மாமா வீடு என்பது நீ எப்போதும் அன்பு மற்றும் சொந்தமான உணர்வை பெறுமிடம். தாய் மாமாவின் வீடு உனக்கு ஒரு சிறப்பு இடம். ஏனெனில் அங்கு உனக்கு சிறு வயது முதலே கூடுதல் அன்பும் ஆசீர்வாதமும் கிடைத்துள்ளது. சாஸ்திரங்களில் தாய் மாமாவின் ஆசீர்வாதம் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை கொண்டு வருகிறது என்று கூறப்பட்டுள்ளது. அங்கு அழைப்பின்றி செல்வது உனது உறவுகளுக்கு நீ மரியாதை கொடுக்கிறாய் என்பதை காட்டுகிறது.
ஏ சந்திரகுப்தா, தாய் மாமாவின் வீடு வெறும் ஒரு உறவு அல்ல, இது உனது சடங்குகளின் மூலமும் கூட. அங்கு செல்வதால் உனது குடும்ப பந்தம் வலுவடைகிறது. அங்கு கிடைக்கும் பாசம் உனது வாழ்க்கையை எளிதாக்குகிறது. ஏழாவது இடம், ஒருவரின் மரணத்தின் போது. சாணக்கியர் ஆழ்ந்த மூச்சு விட்டு கூறினார், ஏ சந்திரகுப்தா, வாழ்க்கையின் மிகப்பெரிய உண்மை மரணம். உனக்கு நெருக்கமான ஒருவர் இறந்தால் அங்கு நீ அழைப்பின்றி கண்டிப்பாக செல்ல வேண்டும். இது உனது தார்மீக மற்றும் சமூக கடமையாகும். சாஸ்திரங்களில் அனித்தியம் அசுக்கம் லோகம் பிராபிய பஜஸ்வமாம் என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது இந்த உலகம் நிலையற்றது மற்றும் துக்கத்தால் நிறைந்தது. எனவே கடவுளிடம் சரணடை. மரணம் இதைத்தான் நமக்கு நினைவூட்டுகிறது. ஏ சந்திரகுப்தா, நீ துக்கத்தில் இருக்கும் ஒரு குடும்பத்தின் வீட்டிற்கு அழைப்பின்றி செல்லும்போது உனது இருப்பு அவர்களுக்கு ஆதரவை அளிக்கிறது. துக்கத்தின் நேரத்தில் வார்த்தைகள் அல்ல, இருப்புதான் தேவை. மரணத்தின் போது அனைவரும் ஒன்று சேர்ந்து குடும்பத்திற்கு வலிமை கொடுப்பது சமூகத்தின் தர்மம். சொந்தமானவர்களின் மரணத்தின் போது செல்வது வெறும் இரக்கத்தை வெளிப்படுத்துவது மட்டுமல்ல, வாழ்க்கையின் நிலையற்ற தன்மையை ஏற்றுக்கொள்வதும் கூட. இது நம்மை பணிவானவர்களாக ஆக்குகிறது மற்றும் ஆன்மாவின் அழிவில்லாத தன்மையின் உணர்வை ஏற்படுத்துகிறது. அதனால்தான் ஏ சந்திரகுப்தா, உனக்கு நெருக்கமான ஒருவர் இறந்தால் அங்கு அழைப்பின்றி கண்டிப்பாக செல். இது உனது கடமை, இரக்கம் மற்றும் மனித நேயத்தின் சான்றாகும். அன்புள்ள நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்தது என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்களின் கருத்துக்களும் ஆலோசனைகளும் எங்களுக்கு மிகவும் முக்கியமானவை. இந்த தலைப்பில் அல்லது வேறு எந்த தலைப்பிலும் உங்களுக்கு மனதில் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் நீங்கள் தாராளமாக எங்களிடம் கேட்கலாம். உங்கள் ஒவ்வொரு கேள்விக்கும் பதிலளிக்கவும் உங்கள் அறிவை மேலும் ஆழப்படுத்தவும் நாங்கள் முழு முயற்சி செய்வோம். சரி, இன்றைய வீடியோவை இத்துடன் முடித்துக் கொள்கிறோம். நன்றி.